DHARMAPURI மாவட்டம் பாலக்கோடு அடுத்த எரணஹள்ளி பஞ்சாயத்து தளவாய் அள்ளி புதூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் அடிக்குழாய், மினி டேங்க் உள்ளிட்டவை மூலம் குடிநீர் பயன்படுத்தி வந்தனர். தற்சமயம் இவைகள் பழுதடைந்துள்ளது. இதனால் கிராமத்திற்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் வீட்டுக்கு குழாய் மூலம் குடிநீர் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் கிராமத்திற்கு சரியாக வராத நிலையில் மக்கள் அருகே உள்ள விவசாய கிணற்றிலும் அருகில் உள்ள கிராமத்திற்கு சென்று இருசக்கர வாகனம் மூலம் குடிநீர் எடுத்து தங்கள் தேவைக்கு பயன்படுத்தி வந்தனர். இதனால் பள்ளிக்கு, கல்லூரிக்கு, அன்றாட வேலைக்கு சரியான நேரத்திற்கு போக முடியாத நிலையில் தள்ளப்பட்டுள்ளனர். இதில் ஆத்திரம் அடைந்த கிராம மக்கள் நேற்று 12 மணி அளவில் பாலக்கோடு வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட அந்த கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சாலையில் அமர்ந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தி பாலக்கோடு வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பாலக்கோடு பிடிஓ ரேணுகாதேவி 2 நாட்களில் உங்கள் குடிநீர் பிரச்சினை சரி செய்யப்படும் என்று கூறியதால் மக்கள் சாலை மறியலை கைவிட்டு திரும்பிச் சென்றனர்.